அனைவருக்கும் வணக்கம். திருமதி சி. ஹேமலதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தமிழ் இலக்கண நூல்கள் பற்றி தனி வரலாறு எழுதலாம். சில தனி நூல்களும் இவ்வகையில் வெளிவந்துள்ளன. தமிழ் முதல் நூலே தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல்தான். தமிழில் எழுத்து, சொல், பொருள் பற்றிய இலக்கணமே பொதுவானது. பொருள் பற்றியது தமிழுக்கு சிறப்பானது. இப்பொருள் இலக்கணத்தில் யாப்பு இலக்கணம் தோன்றியது. பின்னர் அலங்காரம் என்று சொல்லக்கூடிய அணி இலக்கணம் தோன்றியது. இனி ஐந்திலக்கணம் பற்றி கூறக்கூடிய நூல்களை காண்போம். இதில் முதலாவதாக நம்பி அகப்பொருள். நாற்கவிராசன் நம்பி என்பவரால் இயற்றப்பட்டது. இவர் சமண சமயத்தவர் ஆவார். தொண்டை நாட்டு புளியங்குடியில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் நம்பி நாயனார். இவரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. தொல்காப்பியத்தில் காணப்படும் அகப்பொருள் கருத்துக்களை காலத்திற்கு பொருந்திய வகையில் எளிய இனிய முறையில் இந்நூல் விளக்குகிறது. அகப்பொருள் விளக்கம் என்று அறியப்படும் இந்நூல் அகத்திணையியல், களவியல், வரைவியல், கற்பியல், ஒழிப்பியல் எனும் 5 இயல்களை கொண்டது. பொய்யாமொழி புலவர் பாடிய தஞ்சைவாணன் கோவையில் உள்ள 400 பாடல்களும் இந்நூலுக்கு உதாரண செயல்களாக அமைந்துள்ளன. அடுத்ததாக யாப்பருங்கலம். யாப்பிலக்கண நூல்கள் பிற்காலத்தில் எழுந்த சிற்றிலக்கண நூல்களில் யாப்பிலக்கண நூல்களே மிகுதியாக காணப்படுகின்றன. காக்கைப்பாடினியம், சிறுகாக்கைப்பாடினியம், அவிநயம் என்பன போன்று நாம் கேள்விப்பட்டனவும் கேள்விப்படாதனவுமான யாப்பிலக்கண நூல்கள் பலவாகும். இதில் யாப்பருங்கலம், யாப்பருங்கலக்காரிகை இவ்விரு நூல்களையும் அமிர்த சாகரர் என்பவர் இயற்றினார். இவரும் சமண சமயத்தவரே. தீபங்குடியைச் சேர்ந்த இவர் 11ஆம் நூற்றாண்டினைச் சேர்ந்தவர் ஆவார். யாப்பருங்கலத்திற்கு சிறந்த விருத்தி உரை ஒன்று எழுதப்பட்டுள்ளது. குணசாகரர் என்ற சமண பெரியார் காரிகைக்கு சிறந்ததொரு உரை எழுதியுள்ளார். காரிகையே பெரிதும் பயிலப்பட்டு வருகின்றது. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது நன்று என்ற பழமொழி ஒன்றும் காரிகை பற்றி வழங்கி வருகின்றது. நேமிநாதம் தொண்டை நாட்டு களத்தூரை சேர்ந்த குணவீர பண்டிதர் இதன் ஆசிரியர். இவர் சமண சமயத்தினை சார்ந்தவர் ஆவார். 96 நூற்பாக்களில் எழுத்து, சொல் எனும் இரண்டு இலக்கணங்களையும் விளக்குகின்றது. நேமிநாத அடிகள் என்ற தன் ஆசிரியர் பெயரையே தன் நூலுக்கு இட்டுள்ளார். இது சின்னூல் என்றும் வழங்கப்படுகின்றது. வச்சணந்தி மாலை. இதன் ஆசிரியரும் குணவீர பண்டிதரே. இந்நூலுக்கும் வச்சணந்தி என்னும் ஆசிரியர் பெயரையே சூட்டியுள்ளார். இது வெண்பா பாட்டியல் என்றும் வழங்கப்படும். மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் எழுந்ததாக கருதப்படும் இந்நூல் இந்திரகாலியத்தை பின்பற்றியது. நன்னூல். ஆசிரியர் பவணந்தி முனிவர், சமண சமயத்தவர். நன்மையால் பெயர் பெற்ற நூலுக்கு இந்நூலே எடுத்துக்காட்டாக தரப்படுகின்றது. சங்க காலத்தில் தொல்காப்பியம் பெற்ற சிறப்பினை இடைக்காலத்தில் நன்னூல் பெற்றிருந்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்ற கருத்தினை ஒட்டி தொல்காப்பியர் காலத்திற்கு பிறகு வழக்கிழந்து போன இலக்கணங்களை விடுத்து இடைக்கால தமிழின் இயல்புக்கே ஏற்ப இந்நூல் இயற்றப்பட்டுள்ளது.
முன்னூல் ஒழிய பின்னூல் பலவினுள் நன்னூலாருக்கெந்நூலாரும் இணையோ என்னும் துணிபை மன்னுக என வரும் பாடல் நன்னூலின் சிறப்பைச் செப்பும். இந்நூலின் சிறப்பு பாயிர தொடர் கொண்டு மூன்றாம் குலோத்துங்க காலத்தவனான மைசூர் கோலார் பகுதியை ஆண்ட சீயகங்கன் என்னும் மன்னனே இந்நூல் தோன்ற காரணமாயிருந்தான் என்பது பெறப்படும். இந்நூலின் காலம் 13ஆம் நூற்றாண்டு ஆகும். இன்று தமிழ் மாணவர்களால் மிகுதியாக பயிலப்பட்டு வரும் நூல் இதுவே. இந்நூலுக்கு மயிலைநாதர் உரை எழுதியுள்ளார். சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர் ஆகியோரின் விருத்தியுரையும் ஆறுமுக நாவலரின் காண்டிகை உரையும் கூட இதற்கு உண்டு. மேலும் விசாக பெருமாள் ஐயர், வைமு கோபாலகிருஷ்ண ஆச்சாரியார் போன்றோரும் உரை எழுதியுள்ளனர். வீரசோழியம். ஆசிரியர் புத்தமித்திரர். இவர் பௌத்த சமயத்தவர் ஆவார். நூற்பாயிரத்தின் மூலம் இவர் புத்த பெருமானிடம் பக்தி கொண்டவர் என்பதும் பொன் விளைந்த களத்தூரினர் என்பதும் தெரிய வருகின்றது. 10 படலங்களையும் 181 பாடல்களையும் கொண்டுள்ள இந்நூல் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்திற்கும் இலக்கணம் கூறும் முதல் நூல் ஆகும். வடநூல் மரபை பெரிதும் ஒட்டி அமைந்துள்ளது. தன்னை ஆதரித்த முதலாம் ராசேந்திரன் மகனான வீர ராசேந்திரன் பெயரையே இந்நூலுக்கு இட்டதன் மூலம் தன் நன்றியை தெரிவித்துள்ளார். தமிழ் மரபை போற்றாது புறக்கணித்தமையால் இந்நூலும் போற்றுவாரற்று போயிற்று. இதற்கு பெருந்தேவனார் உரை ஒன்று உள்ளது. இந்நூலின் காலம் 11ஆம் நூற்றாண்டு. தண்டி அலங்காரம். தமிழில் எழுந்த அணி நூல்கள் எல்லாம் வடமொழியை மிகுதியாக பின்பற்றியுள்ளன அல்லது வடமொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அலங்காரம் என வடநூலார் வழங்கும் அணிகளை பற்றி இந்நூல் இயம்புகின்றது. இது வடமொழி ஆசிரியரான தண்டி என்பார் எழுதிய காவியதசம் எனும் வடநூலின் மொழிபெயர்ப்பாகும். இந்நூல் ஆசிரியர் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தவர் என்றும் இந்நூலின் உதாரண செய்யுட்களையும் இவரே எழுதினார் என்றும் கூறுவர். இது பொதுவியல், பொருள் அணி இயல், சொல் அணியியல் என்ற 3 இயல்களையும் 125 நூற்பாக்களையும் உடையது. அனபாய சோழனை சுட்டும் எடுத்துக்காட்டு பாடல்கள் இருப்பதனால் இதன் காலம் 12ஆம் நூற்றாண்டு என கருதப்படுகின்றது. நூல்கள். ஐந்து இலக்கண நூல்கள்: தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவிரியம், சுவாமிநாதம். பொருள் இலக்கண நூல்: இறையனார் களவியல், பன்னிரு படலம், புறப்பொருள் வெண்பாமாலை, நம்பி அகப்பொருள், தமிழ்நெறி விளக்கம், களவியற் காரிகை, மாறன் அகப்பொருள். யாப்பிலக்கண நூல்: அபிநயம், யாப்பருங்கலம், யாப்பருங்கலக்காரிகை. யாப்பிலக்கணம், சிதம்பரச் செய்யுட்கோவை, மாறன் பாப்பாவினும், பல்சந்த பரிமளம், திருவலங்கல் திரட்டு, விருத்தப்பா. அணி இலக்கணம்: தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், அணி இலக்கணம். எழுத்து சொல் இலக்கணம் மட்டும் கூறும் நூல்: நேமிநாதம், நன்னூல், பிரயோக விவேகம், இலக்கண கொத்து. இந்த செய்திகளில் இருந்து தமிழில் உள்ள இலக்கண நூல்கள் பற்றி அறிந்து கொண்டோம். நன்றி.